ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil பார்த்து பார்த்து மொல்லம் அப்படியே தூக்கிட்டு போய் இந்த நியூ நாமினேஷன் ஃப்ரீ பாஸை தூக்கிட்டு போய் அழகாக வந்து உங்கள் விஜய் டிவிக்குள்ளேயே கொடுத்துக்கோங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கேடு கெட்டத்தனமாக இருக்குது. அதாவது பிரவீன்ராஜ் முதல் கலையரசன்னா காலையில் அப்போ பிக் பாஸ் வந்து யோசிச்சு சொல்கிறீங்களா அப்படின்னாரு. அப்புறம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கனின்ட்டான், விஜய் டிவி ஆர்டிஸ்ட் சொல்லிட்டான். இப்போ நீ நான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து சபரியும் கலையும் சொல்லி புரி முடிவு பண்ணி சொன்னாங்க. யோசிச்சு சொல்கிறீங்களா அப்படின்றா. திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி டிசைட் பண்ணி கடைசி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வந்து இன்னொருத்தன் வந்துட்டான், சபரி எஃப்ஜே. ஏன் அப்படியே சேவ் பண்ணிடு, எல்லாத்தையும் சேவ் பண்ணிவிட்டு ஆ வெளியே இருந்து வந்தவங்களை மட்டும் நீங்கள் வந்து நாமினேட் பண்ணி விடுங்களேன். ஏன்டா இப்படி இருக்கீங்க? எச்ச புயலாக இருக்காங்க விஜய் டிவியில். ஏன் பிக் பாஸ் வந்து இவ்வளோ கேடுட்டு வேலை பார்க்குறான்? நீ பிக் பாஸ் தானே, இல்லை மாமா பாஸா, என்ன புடிங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது சத்தியமாக தெரில. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அதை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். நிஜமாவே இந்த ஷோ அதனுடைய வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால தான் நமக்கும் வந்து தோணுது. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நாமினேஷன் ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்குங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அஞ்சே அஞ்சு பேர் தான். கலை, கானா வினோத், பார்வதி, கம்ருதீன். அடுத்து வேறு யார் இருக்கா? அவ்வளோதான். மிஞ்சி போனால் இன்னும் ஒரு ஆள் வருவாங்க வச்சுக்கோங்களேன். அது கூட யாராக இருக்கும்? விஜய் பார்வதி, கம்ருதீன், கானா வினோத்து, கலையரசன், இன்னொரு மூதேவி நான் வர மாட்டேங்குதே. சரி ரைட்டு வச்சுப்போம் சரியா. ஸோ எல்லாரும் நாமினேஷன் பண்ணுறதுல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சபரி, பார்வதி, வினோத். அதாவது இவங்களுடைய கேங் என்ன பண்ணுவோம்னா சபரி, கனி, அப்புறம் வந்து எஃப்ஜே, அடுத்து ரம்யா, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மாற்றி மாற்றி ஒரு ஆளை தூக்குவாங்க, இன்னொரு ஆளை வந்து இன்னொருத்தன் தூக்குவான் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு வருது. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா சபரி, பார்வதி, வினோத். அரை நம்ம எஃப்ஜே வந்து பார்வதி, கமருதீன். ஓகே, ரம்யா வந்து விக்ரம், கமருதீன் வந்துடும். அவங்க டார்கெட் வந்து கமருதீன் ஆர் பார்வதி ஒன்று சொல்லணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேட்டர்ன். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஏதாவது ஒன்று சொல்லி விட்ருவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு அப்படியே நீங்கள் பாருங்க, கலையரசன் எடுத்துட்டீங்கன்னா கமருதீன் அண்ட் வினோத். அதாவது இவங்களும் வந்து வெஞ்சன்ஸ் கேம் தான் ஆடுவானுங்க. புரியுதா உங்களுக்கு? எல்லாருமே இந்த வீட்டில் யார் ஒழுங்காக பங்களிப்பு இல்லை அவனை வெளியே தள்ளுவோம் அப்படின்ற எந்த கான்செப்டும் கிடையாது. என் கூட செட் ஆகல நான் வெளியே அனுப்புகிறேன் அப்படி இங்கே கேட்கப்படலைங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் சும்மா வந்து இந்த வீட்டுக்கு தகுதி இல்லான்னு நினைக்கிறது யார் அப்படிங்கிறத தான் கேட்குறான். அதை போய் எல்லா வட்டமும் இந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் கேம் வச்சு விளாண்டுருக்கானுங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். திவாகரும் கமருதீன் வினோத் பாருங்க எப்படின்ட்டு. வினோத் வந்து திவாகர், கலையரசன், என்னத்த சொல்றது? கனி வந்து பார்வதி, கமருதீன் வந்துருச்சாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா ரொம்ப பயஸ்டாக இதை பண்ணுறானுங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ யார் யார் வந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப இன்னொரு தான் யாருன்னு தெரில, அரோராவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னும் ஒருத்தவங்க. ஸோ யாருன்னு பார்ப்போம். அதை நான் பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பட் நாமினேஷன் நடந்த பித்தலாட்டம் பார்த்தீங்களா இல்லையா? ஆ அதெல்லாம் பார்த்து நீங்கள் சும்மா இருக்கீங்க சரியா? சபரி முடிவு பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கான், எல்லாரும் அந்த கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துலேருந்து வராங்க, கனி குடும்பத்துலேருந்து ஒருத்தவங்களாம் வந்துட்டு எப்படி கனி சேஃபாக விளாட்றாங்களாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சபரியை சொல்லிட்டு இன்னொன்று எஃப்ஜே சொன்னால் இதாயிரம்ல, அதனால கலை. சரியா? ரம்யா வந்து முரட்டு சொம்பு, சபரி எஃப்ஜே, எஃப்ஜே சபரி இது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சபரி எஃப்ஜே வரணும் அப்படின்றது அவங்களோட நோக்கம். அதுக்கேற்ற மாதிரி வெளியே வந்து ஓட்டை போட்டு கரெக்டாக பண்ணிட்டாங்க. தடுக்க வந்த திவாகரையும் வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. கலையரசனும் வந்து பேசுனப்போ அவனையும் அசிங்கப்படுத்திட்டாங்க. நீங்களும் அது பேசுறீங்க, திவாகர் இவ்வளோ ஈஸியாக நீங்கள் கப்பை தூக்கி கொடுத்துருவீங்களா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து போட்டு அவரை உருட்டுறாங்க, கலாய்க்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவ்வளோ ஃபேவரிசம் பார்த்து விஜய் டிவி எதுக்கு இவ்வளோ தூரம் சேவ் பண்ணணும்? அப்போ விளையாடுறவங்களாம் உள்ள என்ன, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. அதே மாதிரி பார்வதி மன்னிப்பு கேட்க வர வரைக்கும் வைக்கிறாங்க, சாப்பாடு கூட சாப்பிட மாட்றாங்க. வியானா வந்து அங்கிட்டு கதறுது, யாராவது சாப்பாடு கொடுங்கடா, ஒன்றுமே இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, ஏதாவது கேளுங்கடா, இங்கே வந்து என்ன இந்த அப்போ மேட்ருக்கு சண்டை போட்டுருக்கீங்கன்ட்டு. பிரவீன் வந்து உட்கார வச்சு பேசுகிறான், கனிக்கு வந்து ச சாரி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் கும்பிடு போட்டு போகிற வரைக்கும் உட்காந்துருக்காங்க. இந்த சைடு வினா வியானா ச சுபிக்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்திட்டு இருக்குங்க, இன்னும் சாப்பாடு போட மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நீங்கள் விஜய் டிவி ஆர்டிஸ்ட் இல்லை, அதை கவலைப்பட மாட்டான். இதே இது நீங்கள் வியானா கனியா மாதிரி கேட்டாங்கன்னா உடனே சாப்பாடா இந்த உடனே அனுப்புகிறேன் அப்படின்றாங்க. இப்படிப்பட்ட கேடு கெட்ட எச்சத்தனமான ஷோ இது எல்லாத்தையும் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டை பண்ணிட்டு இருக்காங்களே இந்த விஜய் டிவி மாமாங்க. இதுக்கு தான் சொல்கிறேன், ஜியோ கலர்ஸில் போடுறது இல்லை வந்து ஜியோ டிவிலையாச்சும் போட்டு விடுங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு சேனல் ஆரம்பிச்சு போட்டு விட்டா நல்லாயிருக்கும். விஜய் டிவி வந்து ரொம்ப ஃபேவரிசம் பார்க்குறானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நீங்களாம் இதை எப்படி பார்க்குறீங்க? நிஜமாவே காண்டா இல்லை உங்களுக்கு? ஏன்னா அப்படியே வரிசையாக வர்றாங்க. ஒன்று நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கதை தப்பிச்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் பிரவீன்ராஜ் கனியை சொல்லிட்டான், சபரி எஃப்ஜே ரம்யா எவனும் நோட் பே பண்ண மாட்டான். சரி, அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட யார் இருக்கா? ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து துஷாரம் மறந்துட்டாங்க, எல்லாத்தையும் மறந்துட்டாங்க நாமினேஷனில். பார்வதி கமருதீன் தான் இந்த வீட்டை இது பண்ணுறாங்க, அவங்க வெளியே போகணும், அவ வெளியே வெளியே முக்கால்வாசி பேர் அதுதான். ஒரு கலை வினோத் உள்ளே வந்ததுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரோராவா என்னன்னு தெரியல, அஞ்சே அஞ்சு பேர் தான் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லாமே விஜய் டிவி ரொம்ப திட்டமாக ஒருத்தன் வந்து முடிவு பண்ணாலும் அந்த முடிவு நல்லா யோசிச்சிங்களா, மயிரை பிடுங்குனீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு அவங்கள பைத்தியம் பிடிக்க வச்சு விஜய் டிவிக்கு ஃபேவராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால தான் நாங்கள் சொல்கிறோம், ஜியோ ஹாட் ஸ்டார் நீங்கள் அடுத்த வருஷம் விஜய் டிவியில் பண்ணாமல் வேறு ஏதாவது டிவியில் பண்ணால் தான் பிக் பாஸ் உருப்பிடும். இல்லாட்டி இப்படியே இவங்களே வந்து வந்துப்பாங்க ஃபைனல் வரைக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்துக்கள்.